PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டனின் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் உருவாகி வரும் படைத்தலைவன் திரைப்படம் ஷூட்டிங் முடிந்துவிட்டது. படைத்தலைவன் படத்தின் அப்டேட் இன்று கேப்டன் நினைவிடத்தில் வச்சு வெளியிடப்படும். அதில் சில முக்கியமான விஷயங்களை மட்டும் இன்று வெளியிடப்படும். கேப்டன் நினைவிடத்தில் வழங்கி படைத்தலைவன் திரைப்படத்தில் கேப்டன் இளைய மகன் சண்முக பாண்டியன் போன்ற பல நடிகர்கள், கஸ்தூரி ராஜா போன்ற பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் யானைகளின் பாகனாக நடித்திருப்பார் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன். கள்ளழகரில் கேப்டன் விஜயகாந்த் எப்படி ஒரு இதாக நடித்திருப்பாரோ அதுபோல் படைத்தலைவன் திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட ஒரு படம். ஒரு ஆக்ஷன் த்ரில்லிங் கலந்த ஒரு திரைப்படமாக உள்ளது. இந்த திரைப்படத்தின் முக்கியமான ஒரு அப்டேட்டு இன்று மதியம் கேப்டன் நினைவிடத்தில் கோயிலில் வணங்கி அந்த முக்கியமான செய்திகளை வெளியிடப்படும். படைத்தலைவன் இந்த படத்தை இயக்கியவர் யு அன்பு அவர்கள் இயக்கியுள்ளார். 2-3 வெற்றி படங்களை கொடுத்தவர். படைத்தலைவன் திரைப்படத்தை நன்றாக ஃபினிஷிங் முடிஞ்சு கேரளா போன்ற பல காடுகளில் எடுக்கப்பட்ட படம் தான் படைத்தலைவன். கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனுக்கு இது ஒரு முக்கிய திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கதை கேட்டு நடிக்க வைத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தின் முக்கியமான அப்டேட்டு மதியம் கேப்டன் நினைவிடத்திலிருந்து வெளியிடப்படுகிறது.